இரண்டாவது செய்தியாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் சார். ஒன்று, பொதுமக்களுக்கு போதிய வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தொடர் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. அது இப்போ சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை செய்திகள் சொல்கிறது. அதில் நேற்றைய தினம் வந்து சுமார் 70 கோடி ரூபாய் மதிப்புடைய மெத்தாபெட்டமைன், அந்த ட்ரக்குக்கு தேவையான கூடிய அந்த ரா மெட்டீரியலை கைப்பற்றியிருக்காங்க. அது யார் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைசல் ரகுமான் அப்படின்னு ராமநாதபுரத்தை சேர்ந்தவரை தான் அதை கைது பண்ணியிருக்காங்க. அவர் கைது பண்ணி அவர்கிட்ட அந்த பறிமுதல் பண்ண பிறகு விசாரிக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய செங்குன்றம் பகுதியில் தான் குடோன் இருக்குது, அங்கிருந்து தான் வந்து அதை சட்டவிரோதமாக அதை வந்து விற்பனைக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் சோதனை போடும்போது அங்கேயுமே சென்னையைச் சேர்ந்த மன்சூர் என்பவர், அப்புறம் வந்து மறுபடியும் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த இப்ராஹிம் என்பவர்கள்லாம் தொடர்பில் இருக்கிறதா குற்றம் சாட்டப்பட்டு இப்போ தொடர் விசாரணையில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
மன்சூர், ஃபைசூல், இப்ராஹிம் இவர்களெல்லாம் ஜாபர் சாதிக் கூட நீங்கள் சேர்க்கணும். ஜாபர் சாதிக் ஏறு திமுகவினுடைய அயலக துறையினுடைய மாவட்ட பொறுப்பாளர்.
பொறுப்பில் இருந்தவர்
இந்த ஃபைசூல் திமுகவினுடைய மாவட்ட சிறுபான்மையினுடைய பொறுப்பாளர். இந்த தகவல் நமக்கு வந்து கொண்டு இருக்கிறது. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அயலக பொறுப்பாளர்களாக இருந்தால், சிறுபான்மை அணி பொறுப்பாளர்களாக இருந்தால் அவர்களுக்கு பொறுப்பே சட்டவிரோத செயல் செய்து கட்சிக்கு பணம் சம்பாதித்து கொடுக்கறதுக்கு, முதல் குடும்பத்துக்கு பணம் சம்பாதித்து கொடுக்கறதுக்கு, இப்படி ஏதாவது காரணத்துக்காகத்தான் கொடுத்திருப்பார்களோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருகிறது. இது ஒன்று. ரெண்டாவது, இவர்களெல்லாம் ராமநாதபுரத்தினுடைய லிங்க்கு எனக்கு சொல்லிட்டீங்க. ராமநாதபுரத்தில் நீங்கள் பாருங்கள், எம்பி நவாஸ்கனி அவருடைய கூரியர் எஸ்டி கூரியர். இந்த எஸ்டி கூரியரை எதுக்கு ரைடு பண்ணாங்க? ஜாஃபர் சாதிக் விஷயத்தில் அந்த போதை தடக்கல்ல
பரிசோதனை பண்ணியிருக்காங்க.
பண்ணாங்க. அவர் திருப்பி ஜெயிச்சிருக்கிறாருங்கிறது அது வேறு காரணம், எத்தனையோ காரணங்கள் இருக்கும். இப்போது எம்பி நவாஸ்கனி அந்த பகுதியினுடைய மீன்வளத்துறை இயக்குனர் பரக்கத் நிஷா, அவங்க தான் மீன்வளத்துறை. வனத்துறையினுடைய அதிகாரி அப்துல் ஜெயிலானி. அப்போது நவாஸ்கனி, அப்துல் ஜெயிலானி, பரக்கத்து, இவங்க மீன்வளம், வனவளம், எம்பி எல்லாருக்கும் ஒரு திமுக லிங்கு கொடுத்து பாருங்க. அப்போ ராமநாதபுரம் யார் கையில் இருக்கிறது? ஏற்கனவே ராமநாதபுரத்தில் நம்ம பயங்கரவாத அமைப்பை பற்றி நம்ம ஸ்ரீடிவியில் பல தடவை பேசிட்டோம். எங்கெங்கே நடக்குது பெரிய பல விஷயம் பேசியிருக்கோம். ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு இப்போ கடத்தல், அதுவும் போதைப்பொருள் கடத்தல் அந்த பகுதியில் அதிகமாக இருக்குது. இப்போ இன்னொரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன் பாருங்கள்.
இந்த பட்ஜெட்டுக்கு 2 நாளைக்கு முன்னால் நம்ம அரசாங்கத்திட்ட அஸ்வினி வைஷ்ணவ்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க தமிழ்நாடு ஸ்கீமை பற்றி. அப்போ அவர் சொல்கிறார், எங்களுக்கு தனுஷ்கோடி, ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ரயில் லிங்குக்கு அந்த தமிழ்நாடு அரசு வேண்டாம் என்று எங்களுக்கு எழுதியிருக்கிறதுன்னு தகவல் தர்றார். என்ன காரணத்துக்காக வேண்டாம் என்று எழுதியிருக்கிறார்கள் அப்படி கேட்டால், எக்கலாஜிக்கல் காரணம், சுற்றுச்சூழல் காரணமாக இவங்களுக்கு ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடிக்கு ரயில் ட்ராக் வேண்டாம். அதாவது மத்திய அரசாங்கம் ப்ரொப்போஸ் பண்ண ஒரு ரயில் ட்ராக்கு, ரயில்வே துறை மத்திய அரசாங்கம் காசு கொடுக்க போது மத்திய அரசாங்கம் பண்ணக்கூட போது, நீ என்ன பண்ண போகிற, லேண்டு மட்டும் கொடுக்க போகிற, அதுவும் ஏற்கனவே ட்ராக் இருந்த இடம் தான். அதை வேண்டாம்னு இந்த அரசு சொன்னா 2 காரணம் தான் இருக்க முடியும். ஒன்று, ஹிந்து ஸ்பிரிச்சுவல் டூரிசம் நடக்கக்கூடாது. இரண்டாவது, எங்களுக்கு அந்த பகுதியில் கடத்தலுக்கு ஃப்ரீயாக இருக்கணும். அங்கே மத்திய அரசனுடைய தலையீடு இந்த ரயில்வே ஸ்டேஷன் ஆனா போனான வந்து மக்கள் வந்துட்டு போகிறது வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு காரணமாகத்தான் நான் பார்க்குறேன். நீங்கள் எந்த திமுக அரசு சேது பாலத்தை, ராமர் பாலத்தை, ஆனால் அதில் அவ்வளவு எக்காலஜிக்கல் இம்பேலன்ஸ் இருக்குது, கூடவே கூடாதுன்னு பலர் அறிக்கை கொடுத்த பிறகு நான் அதை உடைப்பேன் கட்டுவேன் உடைப்பேன் கட்டுவேன்னு சொன்ன திமுக அரசு ஒரு ரயில் ட்ராக் போடுறதுக்கு வேண்டாம் என்று சொல்கிறது. காரணம் எக்காலஜி. நான் என்ன சொல்கிறேன்யா, டிஆர் பாலு கப்பல் விடுவதற்கு நீ கடலில் என்ன அயோக்கியத்தனமும் பண்ணுவீங்க, மத்திய அரசு ரயில் விடணும்னா வேண்டாமீங்களா? அப்போ யார்கிட்ட நீங்கள் ஒப்படைத்திருக்கிறீர்கள்னு கேள்வி வருகிறது. மொத்தத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் அன்செக்கடாக போய் கொண்டிருக்கிறது. ரொம்ப ஆபத்து. ஒரு காலத்தில் அதற்கு காரணம் திமுக ஆட்சி திரும்பி வந்தது தான், அப்படித்தான் நான் நினைக்கிறேன். இது மத்திய அரசாங்கம் விசாரிக்க வேண்டிய ஒன்று என்று எனக்கு படுகிறது.